இந்த வீக்கெண்டில் கண்டிப்பாக ரெண்டு RED CARD அப்படின்னா ரெண்டு எல்லோ கார்டு வந்து விஜய் சேதுபதி எடுத்து வச்சு தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு பேரும் லிட்டரலாக அடிச்சுக்கிட்டானுங்க. ஸோ இவனுங்க இப்படி அடிச்சுப்பானுங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்ன நினச்சேன்னா Kamrudin எஃப்ஜே இவனுங்க ரெண்டு பேருக்கும் அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அப்படி தான் போயிட்டு இருக்கு நாளுக்கு நாள் இவனுங்களோட சண்டை அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் நடுவில் இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி துஷார் வந்தா துஷாரும் கமருதீனும் அடிச்சுப்பானுங்கன்னு யோசிச்சு கூட பார்த்ததில்ல. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு பயங்கரமான வார்னிங் வந்து இந்த வீக்கெண்டில் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. வெளியே இருந்தனா உன் கண்ணை பழுத்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் காமிச்சு வார்த்தையை விட்டு Kamrudin வந்து இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விட்டுட்டாரு. அதுக்குன்னு துஷார் ஒண்ணுமே பண்ணலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் வந்து சிட்டி தான், சிட்டிக்கு கோவம் வரும்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு அந்த கோவம் வருது. அதுவும் அவன் பண்ண ஆட்டிடியூட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதுவும் அநாயகா தான் இருந்தது, அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இது வந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகும், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பானுங்க, Kamrudin தள்ளி விட திருப்பி இவன் போய் கை வைக்க அப்படின்ற மாதிரி அடிச்சுப்பானுங்கன்னா யோசிச்சே பார்க்கல. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. இந்த வீக்கெண்டில் விஜய் சேதுபதி RED CARD இல்லை எல்லோ கார்டு கம்பல்சரி ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு, அப்படி இல்லை ரெண்டு பேருக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. RED CARD கொடுப்பாரான்னு தெரியல. இந்த இந்த சீசன்ல வந்து இவர் எல்லோ கார்டே கொடுக்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு எல்லோ கார்டுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றேன். இல்ல நம்மள அசர வைக்கிற மாதிரி திடீர்னு RED CARD கொடுத்தாலும் யோசிக்கலாம். ஏன்னா லிட்டரலா அடிச்சு கூடாதுல்ல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல Kamrudin வந்து இது கமருதீனும் அதுக்கடுத்து அவன் பேர் என்ன துஷார், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே டீமில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களோட வேலையை வந்து ஷேர் பண்ணி நீ இதை பண்ண அதை பண்ண அப்படின்ற மாதிரி பேசிக்கல ரெண்டு பேரும். ஆனால் அவங்க வேலையை அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எங்கே போறீங்க அப்படின்ற மாதிரி துஷார் வந்து கேட்குறான். நிறைய இடத்துல நீங்கள் இருக்கவே மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறான் வேலை செய்யும் போது. இவன் Kamrudin என்ன சொல்ல, நேற்று நைட்டு நான் தான் அவ்வளோத்தையும் கழுவி வச்சது பாத்திரம் எல்லாத்தையும். ஸோ அப்படின்னும் போது இப்போ வந்து என்கிட்டயே அவன் கேட்குறான் அப்படின்ற மாதிரி துஷார் வந்து சொல்கிறாப்புல. ஸோ இங்கே என்ன விஷயம்னா துஷார் என்ன சொல்றாரு, ஏன் இருக்க மாட்டீங்கன்னு சொல்றது என்ன அர்த்தம், அப்போ நீ வேலை செய்யல அப்படின்றதுக்கு அர்த்தம். அதை தான் இவங்க Kamrudin என்ன கேட்குறாரு, ஏன்டா அப்போ நான் வேலை செய்யலன்னு சொல்ல வரியா, நீங்க வேலை செய்யல நான் எங்க நான் சொன்னேன், நீங்க வேலை செய்யலன்னு நான் எப்பயாவது சொன்னேன்னா நீங்க ஏன் இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறேன். அப்போ அதுக்கு என்னடா அர்த்தம், வேலை செய்யலன்னா சொல்றேன்னா அதுக்கு என்ன அர்த்தம், நான் வே இது அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்றேன்னா அதுக்கு என்ன அர்த்தம், நான் வேலை செய்யலன்னு தானே அர்த்தம், அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்ற மாதிரி கேட்டோம்னா நீங்க வேலை செய்யலன்னு நான் சொல்லவே இல்லை, ஆனால் நீங்க இருக்கவே மாட்டீங்க அங்கே அப்படின்ற மாதிரி துஷார் கேட்குறாப்புல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு பயங்கர ட்ரிகர் ஆயிடுச்சு. டேய் தயவு செஞ்சு சொல்றேன், காலங்காத்தால என்ன டென்ஷன் பண்ணாத, கிளம்பு கிளம்புன்றாரு. ஆனால் அது எப்படி நான் சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு இவன் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கான். இல்லடா கிளம்புடா, எனக்கு காலங்காத்தால ட்ரிகர் பண்ணாத, அப்புறம் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி Kamrudin வந்து பேச பேச அவனும் பார்த்தீங்கன்னா இல்லை நான் போக முடியாது, இங்கே தான் நிற்பேன், என்ன பண்ணுவீங்க, இன்னும் இங்கே தான் நிற்பேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும். ஆக்சுவலாக ட்ரிகர் பண்ணான் துஷார் வந்து ட்ரிகர் பண்ணான், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன், லைவ்ல நான் பார்த்தேன், பர்ஃபெக்டாக ட்ரிகர் பண்ணா. ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கமருதீனுக்கு ஒரு டே இதுக்கு மேலே அவள் தானே உனக்கு மரியாதை இல்லடா, தயவு செஞ்சு போயிடுறா, இங்கே என்ன டென்ஷன் பண்ணாதடா அப்படின்ற மாதிரி நான் கூட இவன் போயிடுவான்னு நினச்சேன். போவே இல்லைங்க, கடைசி வரைக்கும் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். உண்மையிலே யாராக இருந்தாலும் ட்ரிகர் ஆகும். ஏன்னா அந்த மாதிரி ஆட்டிடியூட் தப்பு. ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க, பேச விருப்பம் இல்லைடே உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை போயிடுறா, அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வேலையே செய்யலைன்னு கூட எடுத்துக்கூடா, நான் வேலை செய்யலை அப்படி கூட வச்சுக்கோ, நான் வேலை செய்யலைன்னு எடுத்துக்கோ. அதுக்கு வந்து துஷார் என்ன சொன்னீங்க, வேலை செய்யலை நான் சொல்லவே இல்லையே, நீங்கள் ஏன் இருக்க மாட்டீங்க தானே கேட்குறேன். ஏன்னா இருக்க மாட்டீங்கனாலும் வேலை செய்யலைனாலும் ஒன்று தானடா, சரி ஏதோ ஒன்று அவன் அர்த்தத்திலே வச்சுப்போமே. அவன் இருந்தாலும் அதை சொல்லிக்கிட்டு பக்கத்துல இருந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு வந்து நிற்கிறான். டே அவன் தான் சொல்லிட்டானே வேலை செய்யலைன்னு கூட எடுத்துக்கூடா, தயவு செஞ்சு இங்கேருந்து போடான்னு தான் அவன் கேட்குறான். ஆனால் அதை வந்து துஷார் பண்ணவே இல்லை.
ஒரு கட்டத்துக்கு மேலே கமருதீனுக்கு வந்து பயங்கரமாக ட்ரிகர் ஆயிடுச்சு. டேய் இதுக்கப்புறம் போயிடு இங்கேருந்து அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க சொல்ல கனி கேப்டன் வந்தாங்க. அவங்க கூட சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது துஷார் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் போக மாட்டேன் இங்கே தான் இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மாதிரி இதே நீ வெளியில இருந்து மாதிரிலாம் பேசியிருந்தேன்னு வச்சுக்கேன் கண்ணம் பழுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கமருதீன் வார்த்தையை விட்டுட்டாப்புல. ஸோ அதுவே ரொம்ப தப்பு. வெளியே இருந்தானா வேற கதை ஆகிறது வேலை. இதெல்லாம் எங்கே பார்த்தோன்னா ஆரி சீசனில் இந்த பாலா பண்ணியிருந்தாரு பார்த்தீங்களா, வெளியே இருந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் அது. ஸோ அப்படின்னும் போது இதுக்கு வந்து பயங்கரமான ரைடு வந்து கமருதீனுக்கு இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் துஷார் மேலேயும் தப்பு இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், இதில் வந்து இப்போ கமருதீன் ஒரு மாதிரி தள்ளி விட்டாருன்னா திருப்பியும் அடிக்க போகிறதும் கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே அது வயலன்ஸ் தான். இவன் மட்டும் வயலன்ஸ் இல்லை, அவனும் வயலன்ஸ் தான். ஏன்னா ஒருத்தன் பிடிக்கல போடா தள்ளி போடான்னும் போது விட்டுட்டு போயிடணும். அதை விட்டுட்டு துஷார் பண்ணதும் ரொம்ப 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 அநாயகமான ஒரு விஷயம் தான். அதுக்கு வந்து யாராக இருந்தாலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி யாராக இருந்தாலும் ட்ரிகர் தான் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஒரு லிமிட்டுக்கு மேலே கமருதீன் என்ன பண்ணுறாரு, ஓகே இவன் வந்து போக மாட்டான், நான் பாத்ரூம் போவோம் அங்கே வந்து நிப்பியாடா கூட அப்படின்னும் போது ஆமாம் அங்கேயும் வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி இவனும் ஈக்குவலாக போவோம். அப்போ என்ன பண்ணுறாரு, பிடிச்சி தள்ளி விட்டாரு, வா பாத்ரூம் வா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி முது பிடிச்சி தள்ளி விட்டாரு. உடனே இவனு என்ன மேலே கைக்கிற ரெண்டு இவர் போய் அவனோட கமருதீனை பிடிச்சி நெஞ்சில் பிடிச்சி தள்ளி விட்டான். ஸோ இது ரெண்டு பேரும் அடிச்சுக்க போகும்போது பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு கதை என்னன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டானுங்க. நடுவில் அந்த சபரின்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அதாவது புனிதர் புனிதர் அவ்வளோ நேரம் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தாரு. ரெண்டு பேர் பேசுறது எல்லாத்தையும் உட்காந்துட்டு இருந்தாரு. ஏண்டா அவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி இருக்க போகுதுன்னு உனக்கு முன்னாடியே தெரியுது. துஷார்கிட்ட சொல்லி துஷாரே இப்போ பேச வேணாம், அவன் தான் இதுவாக இருக்கான்ல போடா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் அடிச்சுக்கிட்டோன்னு வந்து சமாதானப்படுத்துறேன்னா நீ என்ன ஆள்? எனக்கு எனக்கு அதுதாங்க சுத்தமாக புரியல. ஏன்டா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கானுங்க, ஒரு மாதிரி போயிட்டு இருக்கேன், ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாக போகுது. அப்பயே வந்து ரெண்டு பேரும் பிரிச்சு விடுறதை விட்டு அடிச்சுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவியா நீனு, அதுக்கப்புறம் வந்து தான் உன் புனிதத்தன்மையை காமிப்பா நீனு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்க தோணுச்சு. நான் மட்டும் இல்லை, சோஷியல் மீடியா ஃபுல்லாக நிறைய பேர் அதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே துஷார் பண்ணது அங்கே தப்பு. அதை விட தப்பு அப்படின்னா கமருதீன் பண்ணது. அவன் என்னதான் ட்ரிகர் பண்ணியிருந்தாலும் என்னதான் இது பண்ணியிருந்தாலும் நீ ஃபர்ஸ்ட் அவனை கையை வச்சு தள்ளிடக்கூடாது. அதே மாதிரி இவர் என்ன கமருதீன் சொல்ற, அவனோட பாட்டில் எனக்கு ஃபர்ஸ்ட் பட்டுச்சு, இந்த பேசும்போது இப்படி கையை பாட்டில் ஓங்கினா அப்பயே எனக்கு பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்றாரு. ஸோ இதில் வந்து மாறி மாறி ட்ரிகர் பண்ணிக்கிட்டாங்க, அதெல்லாம் ஒன்று. அதே மாதிரி மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து இப்போ துஷார் வந்து இன்கேஸ் திருப்பி அடிக்காமல் இருந்திருந்தா அவர் மேலே வயலன்ஸ் வந்து பெருசாக எதுவும் வந்திருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் கமருதீன் மேலே மாதிரி மட்டுமே டார்கெட் போயிருக்கும். ஆனால் துஷாரும் திருப்பி அடிச்சதுனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேரும் வயலன்ஸ்ல ஈடுபட்டுட்டாங்க. ஸோ ரெண்டு லட்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு RED CARD அப்படின்னா ரெண்டு எல்லோ கார்டு கொடுப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் விஜய் சேதுபதி பண்ணுவாரா அப்படின்றத கேள்வி. ஏன்னா இந்த சீசன்ல எதையுமே கேட்க மாட்டேன், கெட்ட வார்த்தையும் சாதாரண வார்த்தையாயிடுச்சு அப்படின்னும் போது அடிச்சுக்கிறதுல ஒரு சப்ப மேட்டர் அப்படின்ற மாதிரி தான் விட்டுருவாங்களோன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இதையும் கண்டுக்காம விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதாங்க. இந்த சீசனில் என்ன நடந்தாலும் சரி, என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு போனாலும் சரி, நாங்கள் பார்த்து ரசிப்போண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இப்படி அடிச்சுக்கிட்டோனுங்க, நாளைக்கு யாருமே இல்லைன்னா ஒருத்தன் ஒருத்தனை மூஞ்சில பங்கு பங்குன்னு குத்தி கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு தானே. இப்போ அடிச்சுக்கிட்டானுங்க ரெண்டு பேரும். இன்னும் ஒரு கை வந்து கமருதீன் ஓங்கி அப்புறம் துஷார் ஓங்கி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மூஞ்சி வாயெல்லாம் கிழிச்சிக்கிட்டு அந்த ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்றது இல்லாமல் ஒரு எல்லோ கார்டாவது கொடுக்கணும். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வந்து எவனும் வீட்டுக்குள்ளே அடிச்சுக்க மாட்டான், பேச்சோடு நிற்கும். இதை அடிச்சுக்கிறதுன்றது என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கேட்காம விட்டா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இந்த இடத்துல கமருதீன் வந்து பயங்கரமாக மாட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி துஷாரும் மாட்டிக்கிட்டாரு. ஸோ நான் வந்து யோசிச்சே பார்க்கல, துஷாருக்கும் கமருதீனுக்குலாம் சண்டை வரும்னு யோசிச்சே பார்க்கல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் சண்டை வர வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேருமே ஆட்டிடியூடு, ரெண்டு பேருமே ஒரு மாதிரி கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரிகர் பண்றவனுங்க அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனால் துஷார் இவ்வளோ ட்ரிகர் பண்ணுவான்னு நான் யோசிச்சே பார்க்கல. நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன ப்ரோ துஷார்னால அவனை அண்ணா அண்ணான்னு தானே கூப்பிட்டான், அண்ணான்னு கூப்பிட்டானோ தம்பின்னு கூப்பிட்டானோ அது மேட்ரு கிடையாது. ஆனால் பக்கத்தில் ஒருத்தன் வேணாம் வேணான்னு சொல்லி இங்கே தான் நிற்பேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னா அடுத்த கட்டம் உங்களுக்கு என்ன தோணும்? இப்போ உங்கள் பக்கத்தில் வந்து ஒருத்தன் நிற்க, அதாவது நான் போயிட்டே இருக்கேன், தள்ளி தள்ளி போகிறேன், டே போடா போடான்னு தள்ளி தள்ளி போகிறேன், என் பக்கத்துலேயே வந்து இங்கே தான் நிற்பேன், என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அடுத்த செகண்ட் யாராக இருந்தாலும் ஆப்வியஸாக ட்ரிகர் ஆகும். அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு மாதிரி அடு தூண்டுற வார்த்தை, அந்த வார்த்தை ஆப்வியஸாக ட்ரிகர் ஆகும். ஸோ ட்ரிகர் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பு. அதே மாதிரி அதுக்கு ட்ரிகர் ஆகி ரியாக்ட் பண்ணார்ல கமருதீன், அதுவும் ரொம்ப தப்பு. ஸோ இதனால தான் சொல்கிறேன் ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்னு. நீங்கள் வந்து இப்போ க இது எப்படி சொல்கிறது, கமருதீன் மேலே மட்டும்தான் தப்பு அப்படின்ற மாதிரி தனியாக ஒதுக்கவே முடியாது. ஏன்னா சில பேர் சொல்லலாம், இல்லை ப்ரோ என்னதான் கமருதீன் அடிச்சால அப்படி இல்லை. ஆக்சுவலாக இதில் வந்து கமருதீன் அடிச்சது பெரிய தப்புனா இவன் பண்ணதும் தப்பு தான். அதை ஸ்டார்டிங் அடிச்சது சொல்கிறேன், இவன் பண்ணதும் அந்த மாதிரி ஒருத்தன் போ போன்னு சொல்லியும் பக்கத்துல இருந்து வேணும்னே அடிக்க தூண்டுறது இருக்குல்ல, அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்கில் பெரிய தப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் கன்சிடர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பண்ணது. ஸோ இது ரெண்டுத்தையும் வச்சு எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி என்ன தீர்ப்பு கொடுப்பாருன்னு தெரியல. அவர் முதல்ல இதெல்லாம் எடுத்து பேசுவாரானே அது தெரியல, கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவம் இந்த வீக்கெண்ட் இருக்குது. ஆல்ரெடி வைல்ட் கார்டு என்ட்ரி வேறு வராங்க. இதில் வேற மூணு பேர் நாலு பேர் வெளியேற்றணும்னு வேற ஒரு ரூமர்ஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டு பேர் எப்படி இருந்தாலும் டபுள் எவிக்ஷன் வச்சு தூக்குவாங்க. அது கூடயே இவனுங்க ரெண்டு பேருக்கு RED CARD கொடுத்து தூக்கிடுவானுங்களோ அப்படின்ற மாதிரி தெரியுது. அதாவது துஷார் வந்து வெளியில தெரியல வெளியில தெரியலன்னும் அதுக்குன்னு இப்படி சண்டை போட்டு தான் வெளியே தெரியணும் அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. கண்டென்ட்ல ஏதாவது பண்றான், அதாவது எப்படி சொல்றது, உனக்கான பாயிண்ட் எடுத்து வைக்கிறியா, வேலிடான பாயிண்ட் எடுத்து வைக்கிறியா, ஒரு வாய் வாய் வார்த்தையா ஒரு சண்டை போடுறியா. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பையன்கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கு. அவன் கேரக்டர் வைஸ் நல்ல கேரக்டர் தான். ஆனால் ட்ரிகர் பண்ணுறது பயங்கரமாக பண்ணுறான். ஸோ அவன் வந்து கொஞ்சம் கேமில் ஃபோக்கஸ்ட் ஆகி அந்த டாஸ்க்கில் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அதில் நம்ம கொஞ்சம் மும்முரமாக ஏதாவது பண்ணோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அரோரா கூடயே சுற்றிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிகரிங் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, கமருதீனுக்கு RED CARD கொடுப்பாங்களா எல்லோ கார்டு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி உங்களோட கெஸிங் எதுவும் சொல்லுங்க. ரெட்டா எல்லோவா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.